திமுக கூட்டணியில் இருந்தால் அதிகபட்சம் 4 தொகுதியில் ஜெயிக்கலாம். ஆனால் அதுவே தவெக கூட்டணி சென்றால் துணை முதல்வராக வாய்ப்பு. 4 தொகுதியா துணை முதல்வரா? ஊசலாட்டத்தில் திருமாவளவன். காங்கிரசும் தவெகவுக்கு போய்விட்டால் விசிகவும் போக வாய்ப்பா? தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வருகை திமுக கூட்டணி கட்சிகள் மத்தியில் ஒருவிதமான ஊசலாட்டத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திமுகவின் வலுவான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிக எதிர்கால அரசியல் நகர்வு குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக கூட்டணியில் தொடர்ந்தால் அதிகபட்சமாக 6 தொகுதிகள் பெற்று 4 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற யதார்த்தம் ஒருபுறம் இருக்க, தவெகவின் புதிய கூட்டணியில் இணைந்தால் அதிக தொகுதிகள் கிடைப்பது மட்டுமின்றி விசிகவின் தலைவர் திருமாவளவனும் துணை முதல்வராக வாய்ப்பு இருப்பதாக தற்போது தகவல்கள் கிளம்பியுள்ளன. 4 தொகுதியில் வெற்றி பெற்று ஒரு அரசியல் கட்சி என்ற அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதா அல்லது ஒரு புதிய கூட்டணியின் முக்கிய அங்கம் வகித்து ஆட்சி அதிகாரத்தில் துணை முதல்வர் என்ற உயரிய பொறுப்பை அடைவதா என்ற தர்ம சங்கடமான நிலையில் தற்போது திருமாவளவன் இருக்கிறார். விசிகை போன்று ஒரு அடித்தளமிட்ட கட்சி நீண்டகால இலக்கு வெறும் தொகுதிகளை வெல்வது மட்டுமல்ல, அது ஆட்சி அதிகாரத்தில் நேரடி பங்களிப்பை பெறுவதுதான். இந்த ஆசையை தவெகவின் தலைமை அவர்களுக்கு அளிக்கும் வாய்ப்பின் மூலம் நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கை விசிக மூத்த நிர்வாகிகளிடையே அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் காங்கிரஸ் கட்சி விரைவில் தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளதாக வரும் தகவல்கள் விசிகவின் அடுத்த கட்ட முடிவுக்கு மேலும் உந்துதலை கொடுக்கிறது. அரசியல் களத்தில் ஒரு தேசிய கட்சியான காங்கிரஸே விஜயுடன் கைகோர்க்க தயாராகிவிட்டால் விசிகவும் திமுக கூட்டணியை விட்டு விலகி காங்கிரஸ் தவெக கூட்டணியில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. இது விசிக நீண்டகால அரசியல் லட்சியங்களுக்கு சாதகமாக அமையும் என்றும் திமுகவின் நிழலில் இருந்து விலகி சொந்த பலத்தை நிரூபிக்க ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் விமர்சகர்கள் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் திமுக கூட்டணியின் வலிமையை குறைக்கும் ஒரு திட்டமிட்ட நகர்வாக பார்க்கின்றனர். அவர்கள் கணிப்பது என்னவென்றால், முதல் செங்கலை விஜய் உருவிட்டால் இரண்டாவது செங்கல் தானாகவே விழுந்துவிடும் என்பதாகும். அதாவது விஜயின் தவெக ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்து காங்கிரஸை அந்த கூட்டணியிலிருந்து பிரிக்கும் முதல் செங்கலாக செயல்பட்டால், அதைத் தொடர்ந்து விசிக, மதிமுக போன்ற கூட்டணி கட்சிகளும் தங்களின் அரசியல் நலனுக்காக திமுகவின் கூட்டணியை விட்டு விலகி தவெகவை மையப்படுத்திய புதிய கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்படி முக்கிய கூட்டணி கட்சிகள் திமுகவிலிருந்து விலகுவது அந்த கூட்டணியின் பலத்தை ஆட்டம் காண வைப்பதுடன் தமிழக அரசியலில் ஒரு புதிய அணி சேர்க்கை போரை உருவாக்கும். இந்த ஊசலாட்டமான நிலைமை விசிக போன்ற சமூக நீதி பேசும் கட்சிகளுக்கு அதிக பேரம் பேசும் சக்தியை கொடுக்கும். திமுக கூட்டணியில் இருக்கும்போதே தங்கள் கோரிக்கைகளை நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தவெகவுடன் இணைவதன் மூலம் தங்கள் சமூக கடமைகளை நிறைவேற்ற அதிக அதிகாரம் கிடைக்குமா என்ற கோணத்திலும் விசிக தலைமை சிந்தித்து வருகிறது இப்போது. ஆகவே விசிக நிலைப்பாடு என்பது வெறுமன தொகுதிகள் பற்றியது மட்டுமல்ல, அது அரசியல் அதிகாரம், சமூக நீதிக்கான குரல் மற்றும் நீண்டகால லட்சியங்கள் பற்றியதுமாகும். ராகுல் காந்தி மற்றும் விஜயின் அரசியல் நகர்வுகள் திருமாவளவனின் முடிவில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இறுதிக்குள் அல்லது ஜனவரி தொடக்கத்தில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒரு வடிவத்தை பெற்றால் திமுக கூட்டணியின் சிதைவும் தவெக தலைமையிலான புதிய அரசியல் மையத்தின் உருவாக்கம் உறுதியாகிவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கணிப்பை முன்வைக்கின்றனர்.